வணக்கம். PRB business ப்ரொமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து மாடசாமி பண்ணையாருடைய பண்ணையை வந்து மலேசியாவிலிருந்து டாக்டர் ஆனந்தராஜன் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்கள் வந்து இன்னைக்கு மாடசாமி பண்ணையார் ஆடு, மாடு, கோழி எப்படி வளர்க்குறாங்க, ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் எப்படி வளர்க்குறாங்க, இந்த சிஎஃப்சியை கொடுத்து அவங்களுடைய ரிசல்ட் எப்படி வந்திருக்கு, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் மலேசியாவிலிருந்து மாடசாமி பண்ணையாருடைய பண்ணையை பார்த்து நேரடியாக அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்து அதனுடைய பயன்கள் எந்த அளவுக்கு இருக்குது, சிஎஃப்சியினுடைய பயன்கள் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு அவர் வந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் வந்திருக்காங்க. அந்த வீடியோ பற்றி தான் பார்க்க போறிய, அதை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இதில் கவனம் செலுத்தாதனால கொஞ்சம் சீக்கிரம் அடிவிட்டு போச்சு. இருந்தாலும் மறுபடியும் இதை வந்து பெருசாக பண்ணணும்னு நினச்சிருக்கேன். இப்போதைக்கு ஒரு
இது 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 போட்டு கொடுத்தா தான் எல்லாமே சரியாயிரும் அல்லவா?
ம் இது வந்து சீக்கு வராது ஒன்று. இதுவரை எனக்கு சீக்கு வந்ததில்லை. ஒரு தடவை வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இதை வந்து மெனக்கெட்டு போட்டு இது பண்ணேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நம்ம கோழி தீவனமோ இல்லை, ஆனால் இரும்பு பாத்திரத்தில் கொடுக்கக்கூடாது.
இரும்பு, ஓ, இ- இதை போட்டு இரும்பு பாத்திரத்துல போ-
இரும்பு பாத்திரத்தில் கொடுக்க எனக்கு கொடுத்த ஐடியா, எனக்கு அவங்க சொன்னது இது நான் போ எனக்கு வந்து இரும்பு பாத்திரத்தில் போடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் அதுக்கு சின்ன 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 தட்டு வச்சுருக்கேன்.
ஆ
இந்த வச்சுருக்கேன் அந்த மாதிரி இதில் வச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் அதில் தண்ணி வச்சுருவேன்.
ஓகே. ஆ ஆ ஆ
அங்கங்கே புறா குடிச்சுக்கிறோம், கோழி குடிச்சுக்கிறோம். சில சமயத்தில் மோட்ரு போட்டிருப்பேன், தண்ணி இருக்கும். சில சமயத்தில் சாக்கடை தண்ணி மாதிரி இருக்கும், இது வந்து ஆகாது. ஆனால் அதை வச்சோம்னா அதான் குடிச்சுக்கும், சரிங்களா? அதே மாதிரி மாட்டுக்கும் இப்போ இதை போட்டு நீங்கள் தண்ணியில் கலந்து காலையிலேயே சாயந்தரத்தை பெரும்பாலும் மேக்ஸிமம் நீங்கள் சாயந்தரம் கொடுக்குறதுக்கு பாருங்கள்.
ஆ
காலையிலேனா நம்ம சாப்பிட்டுட்டு இப்போ எப்படி நம்ம நடமாடிக்கிட்டே தீருவோம்.
ஆமா ஆமா. இது வந்து ஒ- அமைதி கு- கொடுக்கணும்.
இது நைட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்கும்போது அந்த ஜீரண சக்தி எல்லாமே கரெக்டாக வந்து சேரும்.
ஆமா ஆமா ஆமா. ப்ரோபயோட்டிக் ப்ரோ.
நம்ம வந்து இப்போ இந்த இடத்துல இப்போ இளைஞ்சு தர்றோம், இப்போ பசி வந்துடும்ல, அப்போ அந்த ஜீரணம் சாப்பிட்டது எங்கேயோ போய் எங்கே போகணும் நமக்கே தெரியாது, சீக்கிரமாக ஜீரணம் ஆகும்.
ஆமா
அது ஒரு வகையாக இருந்தாலும் கூட இந்த மாட்டு ஆடு மாடுகளுக்கு அது பெருமையாக கறி திடகாத்திரம், பால் வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும், ஒரு பளபளப்பு கிடைக்கும்.
ஆமா. ம்.
இப்போ இதை போட்டீங்கன்னு வச்சுங்களேன்,
இப்ப இப்ப இதை நீங்க பயன்படுத்துறதுல இருந்து நன்மை தான் பார்த்துருக்கீங்க.
நன்மையை பார்த்துருக்கேன். அதே மாதிரி என்கிட்ட கிடாயை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டேன்.
ஆ ஆ
இல்லைங்க ஆட்டுக்கு வச்சுக்கன்னு சொல்லிட்டு கொடுக்கல. நான் நான் வாங்கினது பதினோராயிரம் ரூபாய்க்கு கேட்டேன்.
ஆ.
இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டேன்.
ஓ, ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு.
நான் கொடுக்க மாட்டேன். இல்லை சார் எனக்கு ஆட்டுக்கு வேணும் அப்படிங்க.
ஆ,
ஏன்னா ஆட்டுக்காக தான் அது வாங்கினேன்.
ஆமா.
அப்புறம் தான் அவன் இருபத்தி ரெண்டாயிரம் கேட்டதுக்கப்புறம் தான் எனக்கு வேறு ஐடியா தோணுச்சு.
ஆ,
இனிமேல் நம்ம வந்து ஆடுல கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு ஒரு பத்து கிடாய் குட்டியாக பிடிச்சாந்து வச்சு வளர்த்து இதை போட்டு வளர்த்து இன்னும் அப்போ இருமாங்க இப்போ அப்படிங்கிற ஒரு ஐடியாப்பா.
வெரி குட்.
அவங்க ஒரு தொழில் பண்ணும்போதே ஒரு ஐடியா கிடச்சி. இப்போ ரைட்டு பார்த்தேன்.
ஆமா ஆமா.
இப்போ இது ஆடு வந்து இப்போ ஒரு வருஷம் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது எழுபது எண்பதாயிரம் ரூபா செலவு பண்ணேன். இப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஆடு விற்றேன்.
ஓகே.
இப்போ அடுத்த கட்டமாக இந்த வெயில் கொஞ்சம் ஓவர் தாக்கம் இருக்குது, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு
இது இப்ப சொன்னாங்க ஒரு ஒரு ஏழு நாள் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
அந்த மாதிரி கொஞ்சம் சரியாச்சுன்னா பரவாயில்ல, சந்தோஷம் தான். அப்போ நம்ம என்ன செய்யறோம், அந்த தீவனத்தை போட்டு இதே ஆடு மாடு இந்த தீவனம் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, கோப்போ இருக்குது, துவரை இருக்குது, அதுபோல் அந்த வேங்கை குலை இருக்குல்ல அது நல்லா சாப்பிடும், தேக்கங்குலை நல்லா சாப்பிடும், செம்மரத்து குலை சாப்பிடும்.
ம் ம். ஆ
இப்போ இந்த மரத்தை சின்ன சின்ன குப்பத்தெல்லாம் கட் பண்ணி இப்போ இது போதும்னு வச்சுங்களேன்.
ஆ ஆஹா.
இப்போ இந்த வேஸ்ட்டை கட் பண்ணேன். இப்போ இந்த வேஸ்ட்டை கட் பண்ணால் இது கீழே தான் காயும். இதை தூக்கி அப்படியே ஆட்டுக்கு போட்டுருவேன்.
ஆமா. ஆ
அப்போ எனக்கு இது மரமும் எனக்கு பிரயோஜனம், இந்த இலையும் எனக்கு ஆட்டுது.
Very good.
இதனால தேக்கும் அதே மாதிரி தான். அந்த ராட்டி விட்டுருக்கேன் பாருங்க, இது பூராமே ராட்டி விட்டு தேக்கு தான்.
ஆமாம் ஆமாம்.
இது பூராமே அதை தேக்கங்குலை, வே இது செம்மரத்து குலை, வேங்க, அகத்தி, கோப்போரு, அதே மாதிரி இந்த சீயை போட்டு போடுறேன்.
ஆ
இது போக அடுத்து என்ன செய்ய போகிறேன்னா இந்த சித்தகத்தி, சித்தகத்தி பூக்களைன்னு ஒரு பாட்டெலாம் வந்து பார்த்து அந்த மாதிரி வெயிலாக இருக்குது, கொஞ்சம் எங்கிட்டு வாங்க, நிழலுக்கு வாங்க, இப்படி இப்படி.
ஆமாம் ஆமாம். ஆ
இந்த சித்தகத்தி சித்தகத்தி இது போட்டோம்னா அப்படி செடியாக வளரும். அதை அறுத்து அறுத்து போட்டோம்னா அது தழைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ இதை அறுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அறுத்து இன்னைக்கு இதை போட்டோம்னா இதை அறுத்து இப்படி இங்கேருந்து இந்த இப்போ இவ்வளோ இந்த அந்த பக்கம் போட்டுக்க பாருங்க, இங்கேருந்து ஒரு பத்து மீட்டர் தூரத்துக்கு இதை அறுத்து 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 போனேன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஒரு பத்து ஸ்டெப்பு போட்டு வைக்கணும், வருஷ வரிசையாக பத்து ஸ்டெப்பு. இதை அறுத்து பத்தாவது ஸ்டெப்புக்கு போகும்போது இது ரெடி ஆயிடும். ரொட்டேஷன்
நீங்கள் பண்ணுற நீங்கள் பண்ணுற இந்த விவசாயத்தினுடைய ஆங்கிலத்தை என்ன பேர் தெரியுங்களா?
ம்
Integrated farming system.
Integrate pharmacy.
Farming system அதோடைய ஆங்கிலத்தில் ஆங்கில ம- ம- ஆ, மொழியாக்கம் பண்ணால் இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம்.
சரி, ஆமாம்